Hi hello brothers and sisters, welcome back to Smart Tamil. So நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வீடியோவை நான் எதுக்கு போடுறேன்னு எனக்கு தெரியல சீரியஸ்லி. ஸோ ஃப்ரீ ஃபயரில் பார்த்தீங்கன்னா ஒரு எமௌண்ட் விட்டுருக்கானுங்க. ஸோ சிக்ஸ்டி செவன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த எமௌண்ட் நீங்கள் வாங்கணும் அப்படின்னா தௌசண்ட் டைமண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் இவ்வளோ ஒர்த்தான இவ்வளோ டைமண்ட் செலவு பண்ணி இந்த எமௌண்ட் வாங்குற அளவுக்கு ஒர்த்தா அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல இந்த சிக்ஸ்டி செவன்னா என்ன அதை பற்றி நான் பேசுவோம். பட் உங்களுக்கு ஆல்ரெடி இந்த சிக்ஸ்டி செவன் அப்படின்னா என்னென்னு தெரிஞ்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிட்டோம். பட் உங்களுக்கு நான் சொல்கிற சிக்ஸ்டி செவனுக்கும் நீங்கள் சொல்கிற சிக்ஸ்டி செவனுக்கும் கம்பேரிசன் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு மறக்காமல் நம்ம சேனலை லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா இருந்தால் தான் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் இல்லை. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி இந்த சிக்ஸ்டி செவன் எமோட்டோட ஸ்பெஷல் என்ன அப்படின்றதையும் கண்டிப்பாக வந்து சொல்லுங்கள். ஸோ இந்த சிக்ஸ்டி செவன் என்னடா எமோட் இது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு வித்தியாசமான எமோட் தான். ஆக்சுவலாக இந்த சிக்ஸ்டி செவன் அப்படின்ற நம்பருக்கு ஏதாவது மீனிங் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு நம்பர், அவ்வளோதான், வெரி ரேண்டம் அப்படின்றதான் ஒரு விஷயம். ஆக்சுவலாக two thousand twenty five technically two thousand twenty ஃபோரையும் நீங்கள் எடுத்துக்கலாம். ரொம்ப ஃபேமஸான ஒரு வேர்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் கிரிஞ்சு மாதிரி. ஸோ கிரிஞ்சுன்ற வேர்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபேமஸாக இருந்துச்சு இல்லையா, அது மாதிரி இந்த சிக்ஸ்டி செவன் அப்படின்ற ஒரு வேர்டு ஆக்சுவலாக ஒரு நம்பர். இந்த நம்பர்ஸும் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக ஒரு ட்ரெண்டிங்கான விஷயந்தான். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் சிக்ஸ்டி செவன் எப்படி வந்துச்சு அப்படின்றத பற்றி தான் சொல்லியிருக்காங்க. ஏன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் பார்த்தீங்கன்னா ஒரு சாங் இருக்குது, டூட் டூட் சிக்ஸ்டி செவன் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிரில்லர் அப்படின்ற ஒரு ரேப்பர் பார்த்தீங்கன்னா இந்த சாங்கை வந்து எழுதியிருக்காரு. ஸோ இந்த ரேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் சிக்ஸ்டி செவன் அப்படின்னு சொல்லிட்டு very random very random. So ரேண்டம்னா சம்மந்தமே இல்லாமல் ஒரு விஷயத்தை பற்றி சொல்கிறது தான் இந்த சிக்ஸ்டி செவன். ஃபார் எக்ஸாம்பிள் உங்கள் ஃப்ரெண்டு உங்ககிட்ட வந்துட்டு டேய் மார்னிங் சாப்பிட்டியாடா அப்படின்னு கேட்பான். ஆனால் நீங்கள் அவனை வெறுப்பேற்றுன்னு நினச்சிங்க அப்படின்னா சிக்ஸ்டி செவன்னு சொல்லுங்க. அவன் அது தெரியாமே தலையை பிச்சுக்கிட்டு போடுவான், எதுக்குடா இப்போ சம்மந்தமே இல்லாமல் சிக்ஸ்டி செவன் சொன்னேன். அதுதான் பார்த்தீங்கன்னா இந்த எமோட்டு. ஸோ ஆக்சுவலாக இந்த எமோட் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு கையை ஆட்டுது இல்லையா, அது வந்து ஆக்சுவலாக அந்த ரேப்பர் வந்து அந்த டூ டூட் சாங் வந்து பண்ணியிருப்பார். அதை தான் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு எமோட்டாகவே விட்டுருக்கானுங்க. ஸோ உங்களுக்கு இப்போது இந்த சிக்ஸ்டி செவனை பற்றி ஏதாவது தெரிஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து கமெண்டில் சொல்லுங்கள். ஆக்சுவலாக நீங்கள் இந்த சிக்ஸ்டி செவனை என்ன நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்றதையும் கண்டிப்பாக வந்து கமெண்டில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த சிக்ஸ்டி செவனோட ஆரிஜின் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மோஸ்ட்லி இன்டர்நெட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு என்பிஏ பிளேயர் இருக்கார், லாமிலோ பால் அப்படின்னு சொல்லிட்டு. அவரோட ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபீட் செவன் இன்ச், அதாவது சிக்ஸ் செவன். அவரை வந்து கலாய்க்கிறதுக்காகவும் பார்த்தீங்கன்னா ஒரு சில டைமில் இந்த சிக்ஸ்டி செவனை பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்றதான் உண்மை. பட் நம்ம ஃப்ரீ ஃபயரில் இருக்க எமோட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த டூ டூட் சாங்கில் வர சிக்ஸ்டி செவன் தான். ஸோ அந்த டூ டூட் சாங்கில் வந்து அவர் எப்படி கையை அசைக்கிறாரோ அதே மாதிரி தான் இந்த எமோட்டும் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. அதை நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த டூ டூட்ஸ் அங்கே போய் பாருங்கள், யூடியூப்பில் அவைலபிளாக இருக்குது. ஸோ இது மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த டைமண்ட் ஆயிரம் டைமண்ட் கொடுத்து வாங்குற அளவுக்கு இந்த எமௌண்ட் ஒர்த்தா அப்படின்றதையும் கண்டிப்பாக சொல்லிவிடுங்க. உங்களுக்கு எவ்வளோ டைமண்டில் இந்த எமௌண்ட் கிடச்சிச்சு அப்படின்றதையும் கமெண்ட்டை சொல்லுங்கள். இதே மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன்ஸோட அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன் guys. Until then, tata, bye, peace.